ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் கேங்ஸ்டராக நடித்திருக்கும் படம் குட் பேட் அக்லி. இந்த படம் தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படத்தில் இளமை இதோ இதோ, ஒத்த ரூபாய் தார, ஏன் ஜோடி மஞ்சக்குருவி ஆகிய பாடல்கள் படத்தின் முக்கிய காட்சிகளில் பயன்படுத்தப்பட்டிருந்தது. தன்னுடைய பாடல்களை படத்தில் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதற்காக மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்திற்கு இளையராஜா தரப்பிலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. மேலும் ரூபாய் 5 கோடி நஷ்ட ஈடும் கொடுக்க வேண்டும், இல்லையெனில் அந்த பாடல்களை படத்திலிருந்து நீக்க வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. இது குறித்து பேசிய இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன், அது எங்கள் சொத்து, அதை எப்படி நீங்கள் திருடலாம் என பேசியுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய கங்கை அமரன், எப்போதுமே இசை நிகழ்ச்சிகளுக்கு அண்ணன் என்னை அழைத்து செல்ல மாட்டார். அதற்கு அவர் சொல்லும் காரணம், நீ நடக்க முடியாமல் நடந்து வருவாய், அதை பார்க்கும் போது எனக்கு மேடையில் கவனம் இருக்காது, அதனால் நீ வர வேண்டாம் என்று என்னிடம் சொல்லிவிடுவார். ஆனால் நான் வேண்டும் என்று அவர் முன்னால் நடனம் ஆடி காட்டியிருக்கிறேன். அதே போல அண்மையில் சிம்போனி அமைக்க லண்டன் சென்றிருந்தார். அப்போது கூட எனக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி என்னை விட்டு விட்டு சென்று விட்டார். இப்படி எங்களுக்குள் பல சண்டைகள் எல்லாம் நடக்கும். இதே போல நாங்கள் இருவரும் பேசிக்கொள்வது போல அவரிடமும் பேசுவதற்கு ஆட்கள் இல்லை. இளையராஜாவிற்கு இருக்கும் ஒரே ஒரு தம்பி நான் தான். இதற்கு மேல் வேறு ஏதாவது வேண்டுமா? உலகம் புகழக்கூடிய ஒரு சிம்போனியை எழுதி வெளிநாட்டுக்காரர்கள் மூக்கில் விரலை வைக்கக்கூடிய அளவிற்கு அவர் சாதனை படைத்துவிட்டு இந்தியா வந்திருக்கிறார் இளையராஜா. தற்போது உலகம் முழுவதும் அவருடைய இசை பரவ வேண்டும் என்பதற்காக பல நாடுகளில் சிம்போனிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஜூன் 2ஆம் தேதி இங்கே சிம்போனி இசை நடைபெற இருக்கிறது. அப்படி புகழ்பெற்ற அண்ணனும் நானும் ஒரே வயிற்றில் பிறந்திருக்கிறோம் என்பதை கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். எல்லாமே என்னுடைய அண்ணன் எனக்கு கொடுத்ததுதான். முதல் முதலாக கோழி கூவுது படத்தை என்னிடம் கொடுத்து அதை இயக்க சொன்னார். நான் யாரிடமும் உதவி இயக்குநராக இருந்த முன் அனுபவமே இல்லை. இருந்தாலும் எப்படி படம் எடுப்பது என்பதை கற்றுக்கொண்டு படம் எடுத்தேன். படம் வெற்றி பெற்றுவிட்டது. அதே போலதான் கரகாட்டக்காரன் படத்தை தில்லானா மோகனம்மாள் படத்தை சற்று மாற்றி எடுத்தேன். படம் மகத்தான வெற்றி பெற்றது. அந்த காலத்தில் கேட்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் மிகவும் ரசிக்கும்படி அமைதி கொடுத்தது. ஆனால் இந்த காலத்தில் வரும் பாடல்களை கேட்கவே முடியவில்லை. அதே போல படத்தில் அனைவரும் துப்பாக்கியை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்போது வெளிவரும் படங்களில் வன்முறை அதிகமாக இருக்கிறது. நல்ல நடிகர் கமல்ஹாசன் அவர்களே இப்போது இந்த காலத்திற்கு ஏற்றபடி மாறிவிட்டார். விக்ரம் படத்தில் அவர் பலவிதமான துப்பாக்கிகளை வைத்திருந்தார். இதனால் மக்களிடம் நல்ல படத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் குறைந்துவிட்டது. நல்ல கதைகளோடு இளையராஜாவிடம் வந்தால் அவர் நிச்சயம் இலவசமாகவே இசையமைத்து கொடுப்பார் என்று பேசினார். இப்போது செய்தியாளர் ஒருவர் காப்பிரைட்ஸ் விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த கங்கை அமரன், காப்பிரைட்ஸ் விவகாரத்தில் உலக அளவில் என்ன விதி இருக்கிறதோ அதை தான் நாங்கள் பின்பற்றுகிறோம். இந்திய விதியை நாங்கள் பின்பற்றவில்லை. கதை ஆசிரியருக்கு கதையில் உரிமையுண்டு. அந்த படம் எத்தனை மொழிகளில் வெளிவந்தாலும் அவர்களுக்கும் அதில் உரிமையுண்டு. ஆனால் பாட்டுக்கும் அவர்களுக்கும் அதில் சம்பந்தமில்லை. ஆனால் நாங்கள் ஒரு நிறுவனத்துடன் தொடர்பில் இருந்தோம். அவர்கள் பூஜை போடும்போது எங்களுக்கு 10,000 ரூபாயை கொடுப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் அன்னக்கிளி பாடல் மிகப்பெரிய அளவில் விற்பனையாகி இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் அந்த ரெக்கார்டிங்கில் இருந்து எங்களுக்கு ஒரு பைசா கூட வரவில்லை. அதன் பிறகுதான் இளையராஜா படத்திற்கு ஒப்பந்தமாக்கும் போதே இசையின் உரிமையை அவர் வாங்கிக் கொள்வார். படத்தின் இசைக்கு வேண்டுமானால் பணத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் இசையின் உரிமை என்னிடம் இருக்க வேண்டும் என்றார். அப்போதுதான் என் பாடலை மேடையில் பாடக்கூடாது என்று SP பாலசுப்ரமணியத்துடன் சில பிரச்சனைகள் வந்தன. நான் தலையிட்டு பேசிய பிறகுதான் மேடையில் எனது பாடலை பாடுவதற்கு ராயல்டி வேண்டாம் என்றார். 7 கோடி ரூபாய் கொடுத்து மியூசிக் போட்ட இசையமைப்பாளரின் பாடல்களுக்கு கைத்தட்டல் வரவில்லை. நாங்கள் போட்ட பாடல்களை ரசிகர்கள் ரசித்து கொண்டாடி கைத்தட்டுகிறார்கள். அப்படி என்றால் அது எங்களுடைய பாட்டுதானே. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அதில் பங்கு உண்டு. அந்த பாடலை பயன்படுத்துகிறோம் என்று அனுமதி கேட்டிருந்தால் அண்ணன் நிச்சயமாக கொடுத்திருப்பார். ஆனால் அனுமதி கேட்காததுதான் பிரச்சனை. அஜித் படமாக இருந்தால் என்ன, அது எங்களின் சொத்து, அதை எப்படி நீ திருடலாம்? என் வீட்டுக்குள் நீ எப்படி அனுமதி இல்லாமல் வரலாம்? அந்த படத்திற்கு என்று ஒரு இசையமைப்பாளர் இருக்கிறாரா? அவரிடம் இப்படி ஒரு மியூசிக் வேண்டும் என்று கேட்டு போட சொல்ல வேண்டியதுதானே. அதை செய்யாமல் அனுமதி வாங்காமல் எங்கள் பாட்டை எப்படி அந்த படத்தில் பயன்படுத்தலாம்? கேட்டிருந்தால் நிச்சயம் சந்தோஷமாக கொடுத்திருப்போம். எங்களுக்கு நிச்சயமாக பணத்தாசை இல்லை, எங்களிடம் அதிகமாக பணம் இருக்கிறது என்று கங்கை அமரன் அந்த நிகழ்ச்சியில் பேசியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.